ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை பட்டனை அழுத்துங்க நம சிவாயும் அன்பு பக்தர்களே மார்கழி மாத ராசி பலன் பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது அடியனுடைய உபாசனை தேவதை என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன் பிரபஞ்சம் வாராகியின் வசமானது நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி பலன் எத்தனை மாதங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு வெறும் பாவத்தையே பண்ணாத ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது ஏதேனும் ஒரு தான தர்மம்னு கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ அதை உன்னை காப்பாற்றுவோம் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க முன்னோர்கள் வீட்டர்களுடைய தாத்தா பாட்டி அவங்களால நம்ம சொல்லி கொடுப்பாங்க அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்கு மாசத்துல மிக ஒரு புண்ணியமான மாசம்னா அது மார்கழி மாசம் அப்போ மா மத்த மாசங்கள்லாம் பாவத்தை செய்யக்கூடியதா சாமின்னு கேட்டால் அப்படி கிடையாது புரட்டாசி மாதம் ரொம்ப உயர்ந்ததாச்சு அதுவும் கொஞ்சம் நல்ல மாசம் தானே அது பித்திருக்க உடையது அது இன்னும் ஒசத்தியானது ஆனால் இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது புண்ணியமான மாதம் சார் ஒரு ஜாதகர் நம்மகிட்ட வராது ஒரு ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்ம கிட்ட வராங்க ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க அவங்களுடைய துன்பத்தை சொல்கிறார்கள் தற்சமயம் வாழக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையை சொல்கிறாங்க ஜாதகம் பார்க்குறோம் நம்ம என்ன சொல்லுவோம் சார் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜை பண்ணுங்கள் ஹோமம் பண்ணுங்கள் அல்லது இந்த ஆலயம் சென்று வாருங்கள் இங்க போய் தீபம் போடுங்க இல்ல இங்க உட்காந்து போய் அழுதுட்டு வாங்க இப்போ பரிகாரம் சொல்லி கொடுக்குறோம் அந்த பரிகாரம் எதை சார்ந்ததுன்னா ஆலயத்தை சார்ந்தது அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் சோ இந்த மார்கழி மாச ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் இந்த மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அற்புதமான நாள் ஜனவரி மாதம் இந்த மார்கழி கடைசியில வருது இருபத்தெட்டு தேதி கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட பெருமாளுடைய பெரும் கருணையினாலே மகாவிஷ்ணுடைய பெரும் கருணையினாலே கிருஷ்ண பரமாத்மா ராம அவனுடைய பெரும் அனுகிரகத்தோடு பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது அதே போல ஆடலரச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் அதுவும் மார்கழி கடைசி தேதி கிட்டே வருது ஆருத்ரா தரிசனம் அது அற்புதமான புண்ணியம் அதே போல ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை என்ற தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி அப்போ பேரு தான் மார்கழி மாதமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் இந்த கர்மாக்கிலிருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம் அதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்றாம் தேதி வரலும் கிரக மாளிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது மார்கழி ஒன்றுலேருந்து மார்கழி பதினொன்று வருடம் கிரக மாளிகா யோகம் என்ன சாமி கிரக மாளிகா யோகம்னா வரிசையா கிரகங்கள் அமைந்திருப்பது துலாம் விச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவகட்டங்களிலும் மாலை போல அற்புதமா அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான் கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார் அதோடு கூட கண்ணியில் கேது புதன் பகவான் விருச்சகத்திலும் சுக்கர பகவான் மகரத்திலும் சூரியன் தனுசு ராசியிலும் சனி கும்பம் மேஷ சாரி மீனத்திலே ராகு அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ காலம்பரம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போய்ட்டு வழிபாடு செய்கிறீங்களோ தீபம் போகிறீங்களோ யார் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு போகிறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் கிரக அமைப்பு அப்படி இருக்கு நான் சொல்லலைங்க இதெல்லாம் ஜோதிட சூக்ஷமங்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் ஜோதிட ரகசியங்கள் நான் என்ன சாமி பண்ணணும் வெற்றி பெறணுமே நான் ஜெயிக்கணுமே நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களே இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார் ஒரே ஒரு பர்சன்டாவது உங்கள் வாழ்க்கை மாறும் மாறலாம்னா நீங்கள் என்ன ஏன் சாமி இப்படி சொன்னீங்கன்னு என்ன கேளுங்க அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன சரி பாருங்கள் அன்பர்களே இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் அன்பார்ந்த மிதன ராசி அன்பர்களே மார்கழி மாதம் இந்த மாதம் சனி பகவான் இயல்பு நிலையில அஞ்சாவது பார்வையா மிதுனத்தை தொடர்பு கொள்கிறார் பொதுவா உங்களுடைய ஜீவனம் ஜீவனம்னா வருமானம் ஜோதிட சாஸ்திரத்தில் ஜீவன மன்றத்துக்கு வழி இருக்கா ஜீவனாதிபதி எப்படி இருக்காது அப்படின்வாங்க ஜீவனாதிபதினா ஐந்தாம் அதிபதி அப்படின்னு அர்த்தம் அவன் எப்படி பிழைப்பான் அவனுக்கு என்ன வருமானம் இருக்கு வருமானம் எப்படி இருக்கும் வேலை ஒழுங்காக இருக்குமா தொடர்ந்து வேலையில் நீடிப்பானா நிலையான வருமானம் கடைசி வரலாம் அவன் சம்பாதிப்பானா இல்லை பத்து வருஷம் சம்பாதிக்கிறது அப்புறம் வேலை இல்லாமல் இருக்கிறது இந்த எல்லாம் அந்த ஜீவனஸ்தானத்தை பார்ப்பாங்க அப்ப அதைப் போல மிதன ராசி என்பர்களே நீண்ட நாட்களுக்கு பிறகு ஐந்தாம் பார்வையாக நம்முடைய சனி பகவான் உங்களை பார்க்கறாரு சனி பகவானுக்கு ஜீவனஸ்தானம் இதுனா ராசி அதே மிதுனத்துக்கு சனி பகவான் தற்சமும் இருக்கக்கூடிய வீடு ஒன்பதாம் பாவம் பாக்யஸ்தானம் அப்போ ஒன்பதாம் அதிபதி சிறப்பான முறையில் பாக்யஸ்தானத்துல வலுவார் ஸ்தான பலம் பெற்று மூலத்திரிகோண வீட்டிலே கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவிகிதம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறார் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே சாமி புழைக்கிறதுக்கே வழி இல்லைங்க சாமி வருமானத்துக்கே வழி இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் வந்து சேரும் சார் வேலை கிடைக்கும் எத்தனையோ அன்பர்கள் வேலை கிடைப்பதற்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எனக்கு வேலை கிடைக்குமா எனக்கு வேலை கிடைக்குமா அல்லது வருமானம் சிறப்பா இருக்குமா சாமி எனக்கு தொழில் நடக்குமா நான் இந்த பிஸ்னஸ் பண்றேன் அன்றைக்கெல்லாம் ஒரு விவசாயி நண்பர் அவர் ஃபோன் பண்றாங்க சாமி எங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சாமி விவசாயத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க நீங்க பேசுறத கேட்டால் அவ்வளோ அழகா இருந்தது ரொம்ப மனசில் பதிவும்படியா பேசுனீங்க அர்த்தத்தோட பேசுனீங்க எளிமையாக புரிஞ்சுது அப்ப விவசாயிகளுக்கும் கொஞ்சம் சொல்லுங்க சாமி அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்தார் அப்போ அதை போல ஜீவனஸ்தானமாக சனி பகவான் பார்க்கின்ற பொழுது சார் இந்த உங்க வேலையை கெடுக்கணும் உங்க வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும்னா அதுக்கு காரணம் தொழில்காரகன் சனிதான் கர்மக்காரகன் சனிதான் அல்லது உங்கள் ஆயுள் பாவத்துக்கு ஏதாவது பிரச்சனை வருது உங்கள் ஆயுள் பாவம் சம்மந்தப்பட்ட பயம் வருது மரண பயமோ அல்லது வந்து உடல்நிலை ஆரோக்கியமோ ஒரு ஆப்ரேஷனோ நடக்குதுன்னா அதுக்கும் கர்மகாரகன் சனி பகவான் தான் அல்லது வீட்டில் ஒரு கலகம் ஏற்படுது உத்தரை பற்றி ஒருத்தர் கலகம் பண்ணிக்கிறீங்க பண்ணுறாங்க பொய் சொல்கிறாங்க அந்த கலகத்தை ஒருத்தரை நம்பி இன்னொருத்தரை வந்து துன்புறுத்துறாருன்னா அதுக்கும் காரணம் கர்மகாரகன் இந்த சனி பகவான் தாங்க அல்லது ஒரு விபத்து நடக்குது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது கால் ஏதாவது அடிபடுது ஒரு ஒரு மாதம் ஒரு முடக்கி வைக்கிறாங்க ஒருத்தரை வீட்டில் போட்டு முடக்கி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த முடக்குக்கு காரணமும் சனி பகவான் தாங்க அப்போ கர்மா ஆயுள் ஆரோக்கியம் உடல்நிலை மன நிம்மதி மனக்குழப்பம் அதே சமயத்தில் கலகம் அல்லது வேற ஏதேனும் திருட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை பொருட்களை ஏதாவது காணாமல் போகிறது தொலைச்சிடுறது அல்லது வேறு ஏதேனும் வம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்டது நிறைய பேர் தொலைச்சிட்டு உக்காந்துருப்பாங்க எங்கே வச்சோம்னே ஃபைல்ஸ் தெரியாமல் இருக்கு சார் அப்படின்வாங்க நிறைய நம்ம இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் நம்ம அன்னை வாராகியின் துணை கொண்டு நம்ம அதை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல இருக்குது சார் அப்படின்வோம் ஒரு ஆறு மாதம் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க சாமி நீங்கள் சொன்ன மாதிரியே இருந்தது சாமி அப்படின்வாங்க ரொம்ப சந்தோஷம் சார் நேரில் வந்து பூ பணம் வாங்கி கொடுத்தவங்களும் இருக்காங்க கிஃப்ட் வச்சு கொடுத்தவங்களும் இருக்காங்க ஃபோனில் சொல்லி வாழ்த்தக்கூடியவங்களும் இருக்காங்க சொல்லாமலே இருந்தவங்களும் இருக்காங்க அப்போ திருட்டு சம்பந்த காணாமல் புல் காணாமல் போகிறது இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சனி பகவான் தான் ஆனால் இது எப்போ நடந்துருக்கும்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி எப்போனாலும் நடந்திருக்கலாம் ஆனால் எப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தாரோ அப்போவே மிதுன ராசிக்கு நல்ல நேரம் பிறந்துடுச்சு அப்பவே மிதுன ராசிக்கு நல்ல நேரம் பிறந்தெடுத்து அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பண கஷ்டங்கள் பணம் காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம் எங்கேயாவது பணம் காசு கொடுத்துட்டு யார்த்தையாக்கும் போய் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் காத்தால மதியானம் சாயந்தரம் ராத்திரின்னு உங்களை அலக்கழிக்கலாம் ஏமாற்றலாம் அதை கொடுக்க முடியாத போட அவனாலும் கொஞ்சம் பண்ணிக்கூடான்னு மரட்டெல்லாம் அதிகாரம் பண்ணலாம் இதெல்லாம் மனக்குழப்பம் மன நிம்மதி ஏற்பட்டு விடும் அதுதான் சொன்ன வீண் விரயம் இது சொல்ல முடியாது வீண் விரயம் கொடுத்து ஏமாறுவது அல்லது இது ரிலேட்டடா பதவிகள் ரிலேட்டடா பதவி போட்டிகள் காரணமாக பிரச்சனைகள் எழுவது சார் இன்னும் சொல்லப்போனா உங்களுக்கு கீழே வேலை செய்கிற ஆளுங்கள் சரியான ஆட்களாக அமையாமல் இருப்பதுன்னு நம்பிக்கை இல்லாமல் இருப்பது உங்கள்ட்ட அப்படின்னு நடிப்பான் கூப்பிடுவான் அண்ணா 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 அப்படின்னா அண்ணா பிரச்சனைக்கு காரணமாக இருப்பான் சார் இதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்தாலும் சொன்னது போய் அழகாக அங்கே உட்காரம் மேட்ச் ஆகும் உங்கள் வாழ்க்கைக்கு மேட்ச் ஆகும் பின்ன சொருகனா எப்படி சார்ஜ் ஏறுதோ அது போல் கரெக்டாக கனெக்ட் ஆகும் நம்ம கணிப்பு தவறாது அப்போ இந்த மாதிரியான கழகங்கள் அல்லது திருட்டு அல்லது தொழில் செய்கிற இடத்துல உத்தியோகம் செய்கிற இடத்துல வரக்கூடிய கழகங்கள் வீண் பிரச்சனைகள் பதவி போட்டிகள் நிர்வாகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் நேர்மையாக இருக்கிறதால வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது நிர்வாகிகள் ரொம்ப இம்சையாக இருக்கிறது குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க ஆலய அர்ச்சகர்கள் மடாதிபதிகள் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க தொழிலதிபர்கள் அப்புறம் நீங்கள் மிதனராசி அன்பர்களே இந்த சனி பகவான் அவரால் ஏற்படக்கூடிய அவரால் ஏற்பட்ட இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மூல காரணம் யாருன்னா தன்னுடைய மூல திரிகோண வீட்டில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி பகவான் அப்ப அந்த வீட்டில் வீட்டுல அந்த சனி பகவான் இத்தனை நான் சொன்ன அந்த எல்லா விஷயத்தையும் செஞ்சிருப்பா சொன்னதெல்லாம் அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்குமே கழகமோ வீண் விவாதமோ விதண்டாபாதமோ பேச்சோ வம்பு வழக்கோ நடக்குதா அது நீங்க சொன்னது கரெக்டா சாமி எனக்கு தான் உயிர் பயம் வந்து போச்சு இப்போ செத்து புலச்சாமி நான் காப்பாற்றிட்டாங்க அல்லது போராடிக்கிட்டு இருக்கேன் உடல்நிலை ஆரோக்கியம் மரண பயம் இதெல்லாம் இன்னும் கிளியர் ஆகாம இருக்கா கிளியர் ஆயிட்டு இன்னும் கிளியர் ஆகாம இருக்கா நிச்சயமாக கவலை வேண்டாம் மிதன ராசி என்பவர்களை இந்த மார்கழி மாதம் அதுக்கெல்லாம் ஒரு நல்ல வழி பிறக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பார் அந்த குருவின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒளிமயமான இருட்டு விலகி இருள் விலகும் அஞ்ஞானம் விலகும் மெஞ்ஞானம் பிறக்கும் அது விஞ்ஞானமாக இருந்தாலும் மெஞ்ஞானம் ஜெயிக்கும் அப்போ நல்ல குரு உங்களுக்கு கிடைக்க போறாங்க மிதனராசி என்பவர்களே அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உள்ளது பாக்கி இருக்கின்ற வாழ்நாள் மிச்சம் இருக்கின்ற நாட்கள் ஆயுள் பாவம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் தொழில் பிரச்சனையோ உத்தியோக பிரச்சனையோ குடும்ப பிரச்சனையோ வாழ்க்கை பிரச்சனையோ ஆரோக்கிய பிரச்சனையோ அல்லது மன பயமோ பணங்காசோ எதில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் ஜீவனாதிபதியாக சனி பகவான் தனக்கு ஐந்தாம் பாவமாக மிதனராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே இது ஒரு புண்ணிய பார்வை சார் சனி பகவானா நீங்க எல்லாரும் திட்டுறீங்க சார் அவர் புரிஞ்சுக்காம ரொம்ப உத்தமர் சார் அவரு அற்புதமான உத்தமர் உண்மையை மட்டுமே நேசிக்கக்கூடியவர் ஒருத்தருக்கு லக்னத்துல சனி இருந்துட்டார் நல்ல இடங்கள்ல இருந்துட்டார்னா அவர் ரொம்ப நேர்மையான ஆள் அவர் கூட யாருமே பழக்க முடியாது ஏன்னா ரொம்ப நேர்மையா இருப்பாரு புடிவாதமா இருப்பாரு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருப்பாரு இதெல்லாம் சனியுடைய காரகத்துவம் சனி மறைவு ஸ்தானங்களிலோ பாபர்களோடு சேரும் போது மட்டும்தான் அவர் வந்து என்ன பண்ணுவாங்க தன்னுடைய தன்மை கெட்டு போகும் அப்போ மிதனராசி என்பர்களே உங்களுக்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசிநாதன் சரியா இல்லைங்க அவர் போய் இப்ப ஆறாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு ஆறில் மறைவு அவரால் ஹெல்ப் பண்ண முடியல தான் நான் சனியை பத்தி அதிகமாக சொல்றேன் அப்போ இந்த மாதம் உங்களுக்கு சோறு போட போகிறது சனி பகவான் சிவ வழிபாடு செய்வது சிறப்பு இதற்கு மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் எனக்கு இது நடக்கணும் சாமி எனக்கு இது நடக்குமா எனக்கு இது கிடைக்குமா உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பது தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி